சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. காலேஜில் வந்து இன்டோர் கேம் செஷன் பக்கத்தில் போய் உட்காந்து பார்க்கலாங்கிற மாதிரி மாயா வந்து சொன்னனால தனலட்சுமியும் மாயாவும் அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து ஜென்ஸு பேட்மிண்டன் விளாண்டுட்டு இருக்காங்க மாறி மாறி. ஒருத்தவங்க வந்து அடித்தது வெளியில் வந்து விழுந்துருச்சு கோர்ட்டுக்கு வெளியில். ஆனால் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அடித்தது கோர்ட்டுக்குள்ளே தான் விழுந்திருக்கு, இது கேம் பாயிண்ட்டு, நான் ஜெயிச்சிட்டேங்கிற மாதிரி போய் சொல்லி கேமை ஜெயிக்கணுங்கிற மாதிரி அந்த பையன் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது தனலட்சுமி மாயாவும் கடுப்பாயிட்டாங்க. நாங்கள் தான் இங்கே பார்க்குறோம்ல, அந்த இது வெளியே தான் விழுந்துச்சு, அதனால அவர் தான் ஜெயிச்சாங்க. ஆமாம், உங்களுக்கெல்லாம் பெரிய ஆளுங்க, பேட்மிண்டன்னா என்னன்னு தெரியுமா? முதல்ல பேட்மிண்டனில் அடிக்கிற காக்க உன்னால் கரெக்டாக திருப்பி தொட முடியுமா? எனக்கு ரிப்ளை எல்லாம் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னோன்னா கடுப்பாயிட்டாங்க நம்ம தனலட்சுமி. ஏய், தேவையில்லாமல் உங்ககிட்ட மோதி எதுவும் தோத்துட்டேன்னு வச்சுக்கேன் தப்பாயிடும். நான் விளாண்டு பார்த்தது இல்லைல்ல, நான் வேடிக்கை மட்டும் பார்க்குறேன்னு நினச்சியா மாயா, இப்போ பாரு அப்படின்னு சொன்னோன்னே களத்தில் வந்து இறங்குறாங்க. டேய், தேவையில்லாமல் அந்த பொண்ணுக்கிட்ட தோத்தேன்னு வச்சுக்கேன் உனக்கு தான்டா அசிங்கன்னு சொல்லி அந்த பையன் வந்து தப்பாக பேசுனாங்களே அவங்க கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய், பொண்ணே களத்தில் தைரியமாக இருக்கா, அப்படி இருக்கும்போது நான் எதுக்குடா விட்டு கொடுக்கணும்? இது கேம் தானே, ஒன்றும் வம்பு வழக்கெல்லாம் பண்ணல. ஆமாம், அந்த பையனே தெளிவாக தானே இருக்காங்க. கேமில் உன் ஸ்பிரிட்டை காட்டு, நான் என்னோட திறமையை காட்டுறேன், பார்க்கலாமா யார் ஜெயிப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லும்போது தோத்துட்டேன்னு வச்சுக்கேன் அசிங்கமாயிடும் அப்படின்னு சொல்லி தனலட்சுமி வந்து கேட்குறாங்க. அப்புறம் வருத்தெல்லாம் படக்கூடாது, பழியெல்லாம் வாங்கக்கூடாது, கேம் கேமாக தான் இருக்கணும், அடுத்த வாட்டி வேணால் திருப்பி வேணால் மோதி பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம தனலட்சுமி வந்து மாசா வந்து பண்ணுறாங்க. என்ன இவ இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி ஆஞ்ச் பூஞ்சுங்கிற சாங் வந்து ப்ளே பண்ணுறாங்க. தனலட்சுமி வந்து விளாட்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. மாஸ்டர், ஒரு சின்ன ஒரு பந்தயம், இது மாதிரி இந்த பையன் வந்து தப்பு சொல்லிட்டாப்புல, அதுக்காக வந்து தனலட்சுமி கிட்ட போட்டு போட்டு ஜெயிக்கிறியான்னு சொல்லி இந்த பையன் வார்த்தையை வந்து விட்டோன்னே இவங்க வந்து போட்டியில் வந்து கலந்துக்கிறதுக்கு வராங்க. நீங்கள் இருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், இல்லாட்டி திருப்பி இதே மாதிரி தான் உள்ள வெளியேன்னு பிரச்சனை வந்து பண்ணிகிட்டு இருப்பா அந்த பையன். அப்படியா, சரி நான் பார்த்துக்கணுன்னு சொல்லிட்டு அந்த நடுவில் வந்து வலை கட்டியிருப்பாங்களே அதுக்கு மேலே வந்து அந்த மாஸ்டர் வந்து நின்றுட்டு இருக்காங்க. சரி கேம் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே எத்தனை செட் விளாட்லான்னு இருக்கீங்க? 3 செட் மாஸ்டர், எப்போதும் போல தான், ஒரு செட்டுக்கு 20 பாயிண்ட். அதெல்லாம் வேணாம்ப்பா, இங்கே என்ன கேம் என்ன இன்டர்நேஷ்னல் அளவுக்கு நடக்குது, ஒரு செட்டு தான், யார் 20 பாயிண்ட் எடுக்கிறீங்களோ அவங்க தான் வின் அப்படின்னு சொல்லும்போது தனலட்சுமி எடுத்தோன்னா சூப்பராக வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. அந்த பையன் 2-3 பாயிண்ட் வந்து எடுத்தோன்னே மாயா லைட்டாக அப்செட் ஆகுறாங்க. பரவாயில்ல, இந்த பொண்ணு நல்லா தான் விளாடுது, நம்ம டக்கு புக்குன்னு வந்து கேம் பாயிண்ட்லாம் எடுத்து ஜெயிச்சிடணுங்கிற மாதிரி அந்த பையன் வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப மாயா வந்து ரிட்டன் அடிச்சாங்க பாருங்க. கண்டினியூஸாக 6-7 பாயிண்ட் டக்கு டக்குன்னு வந்து திரும்பி பார்க்குறதுக்குள்ள 10 பாயிண்ட் வந்துடுறாங்க. 20 பாயிண்ட் எடுத்தால் வின்னுங்கிற மாதிரி சூப்பராக காட்டியிருந்தாங்க அந்த இடத்துல. ஒன்று 20 பாயிண்ட் எடுத்துடுறாங்க. அந்த பையன் 12 பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்க. ஐயோ, இப்படி ஒரு மோசமான நிலைமையா, இதெல்லாம் நமக்கு தேவையாங்கிற மாதிரி அந்த பையன் வந்து வருத்தப்படுறாங்க. கேம் பாயிண்ட் எடுத்துடுறாங்க. மாயா, இந்த என்னோட ஆட்டம் எப்படி இருந்துச்சு, உண்மையிலேயே வந்து நீ சூப்பராக ஆடுறியம்மா அப்படின்னு சொல்லி மாஸ்டர் வந்து பேசுகிறாங்க. இன்னிலேருந்து உன்னை இந்த கோர்ட்டில் அடிக்கடி நான் உன்னை பார்க்கணும், நான் ட்ரெயின் பண்ணணும், நிறைய காம்படிஷன்லாம் இருக்குமா, நீ விளாட்ற திறமையை பார்த்தா நிறையா வந்து பரிசு கூட ஜெயிக்கலாம், தயவு செஞ்சு இங்கே வந்துரு, நான் வேணா அவங்க அப்பா அம்மாட்ட பேசுகிறேங்கிற மாதிரி மாஸ்டர் வந்து சொல்கிறாங்க. சரி மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. மாயா, நான் ஜெயிச்சிட்டேன் பத்தியா, ஆமாம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னமோ வந்து கோர்ட்டுக்கு உள்ளே வெளியேன்னு ஒரு பையன் வந்து பேசிகிட்டு இருந்தானே, மாயா எதுக்கு மாயா அவனை வம்புழுக்கிற, சும்மானு இரு, நமக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, நம்மளால் திருப்பி அடிக்கக்கூட முடியாது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தவனே 10 பாயிண்ட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருக்க. அப்படி இருக்கும்போது எவ்வளோ பெரிய மாஸ் தெரியுமா இதெல்லாம், ஐயோ ஐயோ என்ன சொல்கிறேன்னே தெரிலங்கிற மாதிரி மாயா வந்து செம்மையாக வந்து கலாச்சிட்டு மாயாவும் தனலட்சுமியும் கை கோத்துக்கிட்டு மாசம் வந்து வெளியில் வந்து வராங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.